திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், திராவிட முன்னேற்ற கழகம், தளபதி திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், தளபதி மு க ஸ்டாலின், தளபதி மு க ஸ்டாலின், டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், திராவிட முன்னேற்ற கழகம், தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணா, தளபதி மு க ஸ்டாலின், தளபதி மு க ஸ்டாலின், தளபதி மு க ஸ்டாலின், தளபதி மு க ஸ்டாலின், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், தளபதி மு க ஸ்டாலின், தளபதி மு க ஸ்டாலின்.
உதயசூரியன் ஜெயிச்சாச்சு, உதயசூரியன் ஜெயிச்சாச்சு, உதயசூரியன் ஜெயிச்சாச்சு.
போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? நாற்பது போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா?
எந்த சின்னம் ஜெயிச்சது? எந்த சின்னம் ஜெயிச்சது? எந்த சின்னம் ஜெயிச்சது? எந்த சின்னம் ஜெயிச்சது?
வழி விட்டுருங்க, நான் போயிட்டோம். கார் போயிட்டோம்.
திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், திராவிட முன்னேற்ற கழகம், தளபதி மு க ஸ்டாலின், தளபதி மு க ஸ்டாலின், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், தளபதி மு க ஸ்டாலின், தளபதி மு க ஸ்டாலின், டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், தளபதி மு க ஸ்டாலின், தளபதி மு க ஸ்டாலின், தளபதி மு க ஸ்டாலின், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற.
அண்ணா, அண்ணா, உள்ள வராதீங்க.
சார், இவங்களுக்கு ஒண்ணு கொடுத்துருங்க.
நாற்பது போதுமா?